Hi friends, வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி: தமிழகத்தில் போக்குவரத்து ஓய்வூதியர்களுக்கு பண பலன்களை வழங்க ரூபாய் 38 கோடி ஒதுக்கீடு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். போக்குவரத்து துறை செயலர் க. பணிந்திர ரெட்டி பிறப்பித்துள்ள அரசாணையில் கூறப்பட்டுள்ளதாவது: தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் கடந்த 2022ஆம் ஆண்டு டிசம்பர் முதல் நடப்பாண்டு மார்ச் மாதம் வரையிலான காலகட்டத்தில் ஓய்வு மற்றும் விருப்ப ஓய்வு பெற்றவர்களுக்கும் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் கடந்த ஆண்டு ஏப்ரல் முதல் நடப்பாண்டு மார்ச் மாதம் வரை உயிரிழந்த தொழிலாளர்களுக்கும் ஓய்வு கால பணப்பலன்கள் வழங்கப்பட வேண்டியுள்ளது. மேலும் பணப்பலனில் ஒரு பகுதியை, அதாவது 50% PF வழங்க ரூபாய் 38.73 கோடி தேவைப்படுகிறது. இதில் மாநகர போக்குவரத்து கழகத்துக்கு ரூபாய் 9.6 கோடி, விரைவு போக்குவரத்து கழகத்துக்கு ரூபாய் 1.1 கோடி, விழுப்புரம், சேலம், கோவை, கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி போக்குவரத்து கழகங்களுக்கு முறையே ரூபாய் 5.8 கோடி, ரூபாய் 3.6 கோடி, ரூபாய் 4.3 கோடி, ரூபாய் 8 கோடி, ரூபாய் 3.2 கோடி, ரூபாய் 2.9 கோடி வழங்க வேண்டும். இதற்காக அரசு நிதி வழங்க வேண்டும் என போக்குவரத்து துறை தலைவர் அலுவலகத்திலிருந்து கடிதம் பெறப்பட்டது. இதை கவனமாக பரிசீலித்த அரசு ரூபாய் 38,73,65,000 ஒதுக்கி ஆணையிடுகிறது என்று இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் கடந்த 2022ஆம் ஆண்டு டிசம்பர் முதல் நடப்பாண்டு மார்ச் மாதம் வரையிலான காலகட்டத்தில் ஓய்வு மற்றும் விருப்ப ஓய்வு பெற்றவர்களுக்கும் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் கடந்த ஆண்டு ஏப்ரல் முதல் நடப்பாண்டு மார்ச் மாதம் வரை உயிரிழந்த தொழிலாளர்களுக்கும் ஓய்வு கால பண பலன்கள் வழங்கப்பட வேண்டியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.